ஜிஃபேம் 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 சைபர் ட்ரக்கு போகுது. என்னங்க வீடியோவில் பார்க்க என்னமோ நல்லா இருந்துச்சுங்க, ரோட்டில் போகும்போது என்னமோ உண்மையிலேயே குப்படப்பா தான் 4 வீல் வச்சு போகிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. ஆனால் இன்றைக்கி நிறைய பேத்துக்கு ஆர்டர்ஸ் வரல வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. Welcome back to another video. அதை சொல்ல மறந்துட்டேன். Welcome back to another video guys. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பெட்ரோல் போட்டுட்ருக்கோம் பெட்ரோல் பம்பில். எஸ், இப்போ நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சல்மான் குபுரியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வச்சு வீடியோ எடுக்கணுங்க. எஸ், அழகாக வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் போட்டாச்சா? சூப்பர். அப்போ கைஸ் பெட்ரோல் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஆன்லைன் போகணும். ஆன்லைன் போயாச்சு. இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போது நவுத்தி விட்டு அப்படியே அழகாக இங்கே வந்துட வேண்டியதான். எஸ், ஸோ இப்போ சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா லாகின் போயாச்சு. Because இன்னும் 2 நிமிஷம் தான் இருந்துச்சு. ஃபேக் லொகேஷன் வச்சு நம்ம லாகின் பண்ணியாச்சு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக் எப்படி வைக்கிறதுனேன்றது கேட்டுட்டு இருக்கிறாங்க. காலையில் ரொம்ப ஆரோக்கியத்தோடு இருக்கிறேன். அண்ணன் என்ன பண்ணுறேன்னு பார்ப்போமோ? அண்ணன் பக்கத்தில் நிற்கிறாரு பெட்ரோல் போட்டுட்டு. நானும் போயிட்டேன், நானும் லாகின் போயிட்டேன் கைஸ். அண்ணா கைஸ், நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இப்போ கீட்டா வந்து அந்த மாதிரி கிடையாது. ரொம்ப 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 வச்சு சம்பவம் பண்ணுது ரியாத்துக்குள்ளே. அதர் ஸ்டேட்டுக்குள்ளே விட்டுருங்க, சவுதிலையும் ஸ்டேட் இல்லாமல் இருக்கும், அந்த இடத்துல விட்டுருங்க. ஏன் அப்படின்னா because அந்த இடமே சின்ன இடம் தான். பாருங்க ஆர்டர் வந்துருச்சு. ஓகே, தூக்கிட்டு போவோம் வாங்கோ. எந்த பக்கம்? 4 கிலோமீட்டரில் இருக்குது கைஸ். ஃபஸ்ட் ஆர்டர் 4 கிலோமீட்டரில் டீசெண்டாக கொடுத்துருக்கான், which is good. கொஞ்சம் போது குட். அடுத்தடுத்த ஆர்டர் இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் அவன் பாருங்க பைத்தியம் எங்கே தூக்கி போடுறானே தெரிய மாட்டுது. நானு கிடையாது, இப்போ இருக்கிற யாருமே வந்து பார்த்தீங்கன்னா கீட்டாவை வந்து ஃபஸ்ட்டு மாதிரி விரும்ப மாட்றாங்க. அவ்வளோ வெறி பிடிச்சி போய் சுற்றுறாங்க எல்லாரும். அந்த மாதிரி இருக்குது கைஸ். ரொம்ப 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 ப்ரெஷர் ஏற்றிக்கிட்டு இருக்குது இந்த கீட்டா வந்து. ஓகேவா? சரி பார்ப்போம் என்ன இதுன்னு சொல்லிட்டு அண்ணன் போயிட்டுருக்காரு, பார்க்குறாரு. ஏன் இவன் நம்ம கூட வராமல் எங்கேயோ தூரம் போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு ஆர்டர் வந்துருச்சு, என்ன பண்ண முடியும்? எனிவே ஸோ நம்ம பார்த்துக்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அண்ணனுக்கும் இப்போ ஆர்டர் வந்துடும். ஃபஸ்ட் மாதிரி இப்போ கீட்டா இல்லைங்க, ரொம்ப ரொம்ப அநியாயம் பண்ணுது. அது பாட்டுக்கும் தூக்கி அங்கே அங்கேயோ கலாசுறான். இதுக்கு அங்கே ஸ்டேஷன் எவ்வளோ பெட்டர் அப்படின்னு சொல்லி தோணுது. இப்போ சாம மைண்ட் என்ன ஆகுதுன்னா, இப்போ சாம ஒரு 2 மாதத்துக்கு மட்டும் நம்ம அங்கே ஸ்டேஷனில் ஓட்டிக்கலாமா, வேணாம் நமக்கு கீட்டா அப்படின்ற மாதிரி தோணுது ஒரு கட்டத்தில். பட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை கிட்டால அப்பப்போ அந்த 5-5 ரியால் கிடைக்குது, நடுவில் செலவுக்கு ஆகும். ஒரு 135 ரியால் நேற்று நான் வித்ட்ரா பண்ணேன். நான் ரெண்டாவது ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ இங்கே அப்படியே நம்ம வச்சிருக்கோம், which is large order. ஒரு 5 ரியால் இது கொடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கும். இந்த கடை தான் கிட்ட. ஆனால் இன்னும் 12 நிமிஷம் ஆகுன்றாங்க. குட்டி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருக்குது. ஒரு நிமிஷம், ராபி ப்ரோ மெசேஜ் பண்ணுறாரு, பார்த்துட்டு வரேன் என்னென்னு. மேம் சொல்லில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆர்டர் பிக்கப் பண்ணியாச்சு. பிக்கப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க வேண்டியதுங்க. இந்நேரத்துக்கு நான் கொஞ்ச நேரத்தில் டெலிவரி பண்ண வேண்டியது அடுத்த 2-3 நிமிஷத்தில். கொய்யால் ஒரு பாலத்தை ஏறி யூட்டன் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு தப்பான ரைட் எடுத்துட்டேன். தேவையில்லாமல் இப்போ நான் 20 கிலோமீட்டர் சுற்றி இப்போ மறுபடியும் ஓடிட்டு இருக்கேன். இது வேறு லார்ஜ் ஆர்டரு கொண்டு போய் நேரத்துக்கு கொடுத்தா ஒரு 5 ரியால் கொடுப்பேன்னு சொன்னான். கடைசியில் பார்த்தா இப்படி ஆப்பு வச்சுக்கின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. போங்கப்பா கண்டெய்னரு.
நமக்கு ப்ரெஷர் இருக்கும்போது தான் இந்த மாதிரி மெதுவாக வேலை பார்ப்பாங்க. என்னத்தன்னு சொல்கிறது, ஒன்றும் சொல்ல முடியாது இதில். போ போ போ, சீக்கிரம் போ. இந்த மாதிரி ரியாத்தில் கொஞ்சம் நம்ம கவனம் செதறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், யூட்டனே கிடைக்காது. தெரியுதுங்களா? இந்த பாலைவனத்தில் போய் எங்கே யூட்டன் போடுவீங்க? ரோட்டில் அவன் கொடுத்துருக்கிற யூட்டன் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். இப்போ மறுபடியும் ஓட வேண்டிய சூழ்நிலை. வாங்க குடு குடுன்னு இப்போ நேராக ஓடுவோம். ஓடி போயிட்டு இப்போ அவங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு அகெயின் ஓடி வரணும். அகெயின் அதுக்கப்புறம் எங்கே வரும்னு தெரியல. இவன் ஆர்டர் கொடுத்து சுற்ற விடுவான்னு பார்த்தா நம்மளே நம்ம பண்ண தப்பில் இப்போ நம்மளே சுற்றுற மாதிரி ஆயிடுச்சு. நானே எனக்கு ஆப்பு வச்சுக்கிட்டு நானே சுற்றுறேன் இப்போ. எனிவே எல்லாம் நடக்கிறது தான். கவனம் குறவாயிடுச்சுன்னா இப்படி தான். அண்ணன்ட்ட ஃபோன் பேசிக்கிட்டே ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு ஒரு வலை வளைச்சேன். ஓகே கைஸ், நம்ம ரெண்டாவது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தாச்சு. இந்த பில்டிங் தேர்தலில் அதுக்கு பக்கத்தில் கண்ணாடி பில்டிங் ஒன்று இருக்குது பாருங்கள், அதில் கொண்டு போய் கொடுத்துட்டோம். மூணாவது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்துருக்குது. ஸோ இந்த மூணாவது ஆர்டர் வந்து தவார்பாய் மார்னிங் டைமுங்கிறதால அந்த சாண்ட்விச் மாதிரி ஃபிலாஃபிலு முட்டை அது இதுன்னு ஜுபுன்னு தடவி சாமோலியில் தருவாங்க சூடு காட்டி. அங்கே தான் போயிட்டுருக்கோம். 5.6 கிலோமீட்டர் வர வர பிக்கப்பு தூரம் கொடுக்குறான். ஓகே, எனிவே பிரச்சனை இல்லை, கிடைக்கிற வரைக்கும் நல்லா தான், அப்படியே உள்ளுக்குள்ளே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போயிட்டுருக்கோம். அடுத்த கட்டமாக நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஷார்ட்ஸ் போட்டதுலேருந்து ப்ரோ இந்த மாதிரி வந்து படித்த வேலைக்கு உங்கள்கிட்ட டிகிரி முடித்தவங்களுக்கு அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு ஒர்க் ஆஃபர் உங்கள்கிட்ட வர்றதில்ல. ஓகே, நான் டிரைவிங்ஸ் தான் எங்கள்கிட்ட டிரைவிங் சம்மந்தப்பட்ட வேலை தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு நிறைய பேர் இப்போ வந்துட்டோம்னா ப்ரோ டிரைவிங் இருக்கா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ எஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நம்ம கீட்டா தான், அவங்க கஃபில் வந்து கீட்டா தான் வச்சு நடத்துகிறாரு, வெண்டர்ஷிப் வச்சு. ஸோ அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 விசா இருக்குதான். அந்த 9 விசாவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா விசாவுக்கு 2200 ரியால் கேட்குறாங்களாம். எல்லா செலவும் நம்ம தான் பண்ணிட்டு வரணும். விசா கொடுத்துருவாங்க, மெடிக்கல், ஸ்டாம்பிங்கு, டிக்கெட்னு எல்லாமே எடுத்து நம்ம தான் வரணும். புது ஆள் தான் தேவைப்படுது. ஸ்விஃப்ட் டிசைர் 2025 மாடல் எடுத்து கொடுத்துருவாங்க. கம்பெனி வந்து லைசன்ஸ் கொடுத்துரும், எக்காமா கொடுத்துரும், ரூம் கொடுத்துரும். சாப்பாடு மட்டும் நம்ம பார்த்துக்கணும். 1300 ரியால் சம்பளம், 200 ரியால் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு, மொத்தம் 1500 ரியால் கொடுப்பாங்க. 400 ஆர்டர் தான், என்ன மாதிரி தான் 400 ஆர்டர் ஓட்டி கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஓட்டுற ஒரு ஒரு ஆர்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 ரியால் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? உங்கள்கிட்ட நம்ம மஸ்ட்டு இந்தியன் லைசன்ஸ் இருக்கணும், கொஞ்சமாவது இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கணும், அண்டு கூகுள் மேப்பு கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்க்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்படி யாராவது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா நான் நம்பர் தரேன், அவங்களது நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்கும், நான் அவரோட நம்பர் தரேன், நேரடியாகவே நீங்கள் பேசிக்கோங்க. இதில் வந்துட்டு நான் டைரெக்டாக இன்வால்வ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆக மாட்டேன், கவலைப்படாதீங்க. ஸோ டைரெக்டாகவே உங்கள்கிட்ட நான் நம்பர் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் பேசுங்க, பேசிவிட்டு என்ன ஏதுன்னு ஒரு முடிவுக்கு வாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் சம்பளம் வந்து புதுசாக இப்போ நீங்கள் நினைக்கலாம் நிறைய பேர் வந்து இப்போ என்ன ப்ரோ கம்மியாக இருக்கே அப்படின்ற மாதிரி. புது ஆளுக்கு ஃப்ரெஷருக்கு இதுதான் சம்பளம் வந்து சவுதியில் கிடச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஏன்னா கம்பெனி அவங்க பேர்லேயே விசா கொடுக்குது, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேரில் ப்ராப்பராக பண்ணி கொடுக்கும்போது இந்த மாதிரி தான் நடக்கும். இதே பழைய ஆள் உங்களுக்கு மட்டும் ஏன் அப்புறம் சம்பளம் அதிகம், ஏன் உங்களுக்கு மட்டும் 2400 ரியால் கொடுக்குறாங்க, அப்புறம் ஒரு ஆர்டருக்கு 8 ரியால் தராங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி இங்கே இருக்கிற பழைய ஆள், நான் இக்காமா லைசன்ஸு எல்லாமே நான் ஆல்ரெடி இங்கே வச்சிருந்து தான் நானாகவே இங்கே வந்தேன் டேரெக்டாக. ஸோ அப்படி இருக்கும்போது எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது நேரடியாக வந்து பொருந்தும். ஸோ அதுக்காக அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் சம்பளம் அதிகம். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுக்கு சம்பளம். இப்போ ஃப்ரெஷருங்கிறதால இந்த மாதிரி சம்பளம் தான் கிடைக்கும். குறிப்பாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜெத்தாவில் தான் ஓட்டணும், ரியாத்தில் கிடையாது. ஜெத்தா, அவங்க வந்து ஜெத்தா சப்ஸ்கிரைபர் சொன்னது. பணம்லாம் வந்து எங்கே கட்டணும்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே தான் கட்டணும். எல்லாமே ப்ராசஸ் பண்ணிட்டு அங்கேருந்து ப்ராசஸ் பண்ணிட்டு நேராக நீங்கள் ஜெத்தா ஏர்போர்ட்கே வந்து இறங்கிட்டீங்கன்னா அங்கேருந்து அவங்க உங்களை பிக்கப் பண்ணிப்பாங்க. ஸோ எனக்கு தேவையில்லவங்க மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் அதுக்கு எவ்வளோ செலவாகுன்றதுலாம் எனக்கு தெரியல. 2200 ரூபா வச்சு நெருக்கி 50,000 ரூபா விசாக்கு மட்டுமே கேட்குறாங்க. அதுக்கப்புறம் மெடிக்கல் வந்து ஒரு 8 ரூபா வருது. இப்போ தேதிக்கு 8 ரூபா 9 ரூபா வருது. ஸ்டாம்பிங்கு 10லேருந்து ஒரு 10 ரூபா 10 ரூபா கிட்ட வருது. 8 to 10 ரூபாய்க்குள்ளே வருது. அதுக்கப்புறம் டிக்கெட்டு அது நம்ம போடுற ஃப்ளைட்டோட இதை பொறுத்து தான் இருக்குது. Which is இப்போ சீசன்லாம் ஒன்றும் அவ்வளோ பெருசாக இல்லை, ஒரு 15 ரூபாய்க்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்டும் வந்துடும். ஸோ இதுதான் முடியும்ன்றவங்க தைரியமாக வாங்க ஓட்டுங்க, அதை தான் நான் சொல்லுவேன். என்கிட்ட எனக்கு இவ்வளோ சொன்னார், அந்த நான் உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணிட்டேன். அவர் நம்பர் கொடுத்தா கூட நீங்கள் டேரெக்டாக பேசிக்கங்க, இவ்வளோ ஆகுங்க அவ்வளோ ஆகுங்கன்ற மாதிரி அவங்கள்ட்ட நீங்கள் மற்றதெல்லாம் கேட்டுக்கங்க. நான் ஜஸ்ட்டு ஒரு மெசேஜை உங்கள்கிட்ட கன்வே பண்ணேன், அவ்வளோதான். ஸோ பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், ஓகேவா? ஸோ டிரைவிங் விசா அவர்கிட்ட ஒரு 9 விசா தான் இருக்கான். அந்த 9 விசா யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணிக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சில பேர் இருக்கிறாங்க ஃப்ரெஷராகவே வராங்க, 1500 ரூபா சம்பளம்னு சொன்னால் ஒரு 35 ரூபா 40 ரூபா கிடைக்கும் ப்ரோ அப்படின்னா, இல்லை ப்ரோ இது என்ன ப்ரோ கம்மியாக இருக்குது, எனக்கு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும் ப்ரோ அப்படின்றாங்க. எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாமல் எனக்கு இன்னும் ஜாஸ்தியாக வேணும் அப்படிங்கிறது எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை. ப்ளஸ் வேலைக்கு ஏற்ற மாதிரி தான் சம்பளம். ஃப்ரெஷர் அப்படின்னா அதுக்கு இவ்வளோ தான் சொல்லி இங்கே ரெக்குவயர்மெண்ட் போயிட்டுருக்கு அப்படிங்கக்குள்ளே ஒன்றுமே பண்ண முடியாது நம்ம. ஸோ லக்கீலி கிடைக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் அப்புறம் நம்ம பார்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம குடும்ப சூழ்நிலைகளும் இருக்க வேண்டும், அது ஒன்று தெரிஞ்சுக்கங்க. எனிவே ஸோ இப்போ நம்ம குடுகுடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இந்த ஆர்டர் முதல்ல அக்செப்ட் பண்ணிட்டு வருவோம். இதுவுமே வந்து ஒரு லார்ஜ் ஆர்டர் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. வாங்க ஜிஃபேம், இப்போ இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு வரலாம். ஜிஃபேம் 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 சைபர் ட்ரக்கு போகுது. என்னங்க வீடியோவில் பார்க்க என்னமோ நல்லா இருந்துச்சுங்க, ரோட்டில் போகும்போது என்னமோ உண்மையிலேயே குப்படப்பா தான் 4 வீல் வச்சு போகிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. உண்மையிலேங்க நான் ஷார்ப் எட்ஜஸ் வச்சுக்கிட்டு இப்படி வித்தியாசமாக என்ன கார்ரா இது சைபர் ட்ரக்கு. ஆமாங்க, ஏதோ ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது. எனக்கு சுத்தமாக பிடிக்கல. வீடியோவில் காமிச்ச வரைக்கும் இப்படி இருக்குது அப்படி இருக்குன்ற மாதிரி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. குவைத்து எப்படா குவைத்துலேருந்து உருட்டிட்டு வந்துட்டாங்க, எத்தனை கிலோமீட்டருங்க இது மைலேஜ் கொடுக்குது, ஒன்றுமே புரியலையே. சைபர் ட்ரக்கு வித்தியாசமாக இருக்குங்க, என்னமோ மரூன் கலரில் அழுக்கா ஒரு மாதிரியா, ஆனால் ஒரு மாதிரியா நல்லா தான் இருக்குது. எனிவே போட்டு அது பாட்டுக்கு நம்ம வந்து ஆர்டர் 4வது பிக்கப் பண்ணியாச்சு. 9.4 கிலோமீட்டர்னு 8 மினிட்ஸ் காட்டுது. நேராக போவோம், போயிட்டு இறங்கி டெலிவரிக்கு பறக்க ஆரம்பிக்கலாம். ஜிஃபேம் let's go.
ஐந்தாவது ஆர்டர், சாரி ஆறாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம குசாம்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஏரியாவுக்கு உள்ளே வந்துட்டாங்க. மணி வந்து 2 ஆயிடுச்சு. ஸோ இப்போ வரைக்கும் நம்ம 6 தான் முடிச்சிருக்கோம். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா 10 முடிச்சிட்டாரு. 4 3 இது 3 ஆர்டர் கிட்ட இருக்காரு. சாரி 8வது, நான் 6வது எடுக்கும்போது ஒரு 8வது எடுத்தார். நேரத்துக்கு 9வது எடுத்திருப்பாரு. ஆமாம், 9வதும் கிட்டத்தட்ட வந்துருச்சு அவருக்கு. ஸோ இப்போ நம்ம கிளம்பி போய் கொண்டிருக்கிறோம். ஏன்னா குசாம்னு அவுட்ரு ஏரியாவில் கொடுத்துட்டோம். இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஸோ இப்போ எங்கேப்பா இது வந்து ஆப்போசிட் ட்ராக்காக மாறிடும். போயிட்டு தான் வந்தவனு கிட்ட போ அந்த கடைசிக்கு போயிட்டு வரணும். இங்கே யூட்டனே கிடையாது. அந்த லாஸ்ட்டுக்கு தான் நம்ம இப்போ போயிட்டு வரணும். இது வந்து ஆக்சுவலாக ஒரு புது ஏரியா. இன்னும் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா குடி வரல. இங்கே ஒரே மாதிரி எல்லாம் லைனாக இருக்குது பாருங்கள். எல்லாம் வாடகை கூட்டுட்ருக்காங்களா, சொந்த வீடு வாங்கி வச்சுருக்காங்களா, என்ன ஏதுன்னு ஒரு இதுவுமே இது புரியல. இருந்தாலும் இங்கே ஒரு டங்கின் டோனட் இருக்குன்னாங்க. அதுலேருந்து ஒரு தலைப்பாவது வந்தால் கொஞ்சம் பரவாயில்ல. ஹங்கர் ஸ்டேஷனுக்காக அந்த ரைடர்ஸ் உட்கார்றதுக்காக இடம் இது இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. யார் இங்கே வச்சான்னு ஒன்றும் புரியல. ஒரு ஆர்டராவது 4 பக்கம் வந்தால் தானே நம்ம ஓட்ட முடியும். ஆனால் இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு ஆர்டர்ஸ் வரல வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு 6 தான் வந்திருக்கு. பட் அண்ணனுக்கு ஒரு 9 வரைக்கும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மேபி இன்றைக்கி நம்மளால் டார்கெட் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுமா இல்லையான்றது தெரியல. பட் முயற்சிங்கிறது நம்ம பண்ணி தானே ஆகணும். அதை பண்ணாமல் விடக்கூடாது. என்ன இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணிவிடுவோம். Because நாளைக்கு ஃப்ரைடே, நாளைக்கு அப்புறம் எப்படி வரும் என்ன ஏதுன்னு தெரியல. Let's see. சம்பளம் வாங்கின 10 நாள் ஜே ஜேன்னு ஆர்டர் வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைஞ்சிரும். அப்படியே எல்லாரும் அந்த ஒரு கொஞ்ச நாள் தான் செலவு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே குறைச்சி விட்ருவாங்க செலவெல்லாம். அந்த ஆர்டர் வர வரைக்கும் நாமளும் கொஞ்சம் மாங்கு மாங்குன்னு ஓட்டிக்கிட்டா நல்லது, அவ்வளோதான். கம்பெனிக்கு தேவையான 400 ஆர்டர் ஓட்டி கொடுத்துட்டா ஒரு 2400 நம்ம சம்பளமாவது ஃபிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் ஓட்டுறது என்ன ஏதுன்னு பார்த்து நம்ம தான் பார்த்து மேனேஜ் பண்ணி ஓட்டிக்கணும். குசாம் குசாம் இந்த ஏரியா ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்டில் இருக்குது. உங்களுக்கு தெரியுதா? ஃபுல்லாக கட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய ஒரு ஏரியாவே உருவாகுது. இது ஒரு தனி டிஸ்ட்ரிக்டாக அறிவிச்சாலும் அறிவிப்பாங்க. அந்த மாதிரி போயிட்டுருக்கு இப்போ நிலமை பார்த்தா. ஏன்னா சவுதியில் அப்படி தான் இருக்குது. தரையா டிஸ்ட்ரிக்கு, ரியாத் டிஸ்ட்ரிக்கு, அந்த மாதிரி தனித்தனியாக ஒரே பார்க்க ஒரு ஏரியா மாதிரி தான் இருக்கும். ஒரு ஊர் தான், அந்த ஊருக்குள்ளே தனித்தனி டிஸ்ட்ரிக் வந்துடுதுங்க. இங்கே அப்படி தான் பிரித்து போட்டு வச்சுருக்கிறாங்க. எனிவே, ஸோ இப்போ நம்ம நேராக மறுபடியும் ஊருக்குள்ளே தான் போகிறோம். வாங்க போகலாம். ஊருக்குள்ளே போயிட்டு என்ன நடக்குது எது நடக்குது அடுத்த ஆர்டர் என்ன வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஓட்டுவோம். ஜிஃபேம், let's go. ஜிஃபேம் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எத்தனாவது ஆர்டர் எடுத்திருக்கோம் இருங்க. எஸ், 8வது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஸோ இப்போ நம்ம நேரடியாக சர் சர் சட்டு சட்டு சட்டுன்னு நின்று இந்த ஆர்டரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட் செய்வோம். இன்றைக்கி வியாழன்கிழமை, அதனால் கொஞ்சம் ரோடு ஃப்ரீயாக இருக்குது. ரோடு ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்கிறத விட அப்போ நான் எதிர்பார்த்த ஒரிஜினல் கீட்டா இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா 8வது ஆர்டர் வரைக்கும் நம்மள நம்ம ஏரியாலே வச்சுருக்கான். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போனால் அண்ணனோட வீடே வந்துடும். சாப்பிட்ணுன்னு நினச்சிக்கிட்டே இருக்கிற அடுத்தடுத்து ஆர்டரை போட்டு நம்மளை இங்கே லாக்கிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறாப்புல நம்ம கீட்டா பாய். பிரச்சனை இல்லை. 2 வாட்டி குசாம் குசாம்னு சொல்லி 2 வாட்டியும் சிட்டி விட்டு அவுட்ரு அவுட்ரு துரத்திட்டான். ஒரு வாட்டி உள்ளே போனேன், கொடுத்துட்டு அவுட்டர்லேருந்து திரும்பி சிட்டிக்குள்ளே வந்தேன், மறுபடியும் அதே ஐடியா போட்டான். திரும்பி போயிட்டு இப்போ திரும்பி வந்தேன்.
இப்போ தான் 8வது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். Which is இது வந்து ஒரு லார்ஜ் ஆர்டரு. இன்றைக்கி லார்ஜ் ஆர்டர் நிறையா வந்துச்சு, அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷமாக இருக்குது. ஸோ இப்போ போவோம், குடு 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 குடுன்னு போயிட்டு இந்த ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணுவோம். 6.1 கிலோமீட்டர் தான் காட்டுது. அப்படியே இந்த ரோட்டுக்கு மெயின் ரோட்டுக்கு அந்தாண்ட தான் இருக்குது. அப்படியே தூக்கிட்டு போயிட்டு அந்தாண்ட கொடுத்துட்டு ஓடிடுவோம். இந்த அடுத்த தெருவு அப்படியே நடனம் தான். மீன் குழம்பு சூப்பராக ரெடியாக இருக்குது. பட் சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை. ரூமை தாண்டி தாண்டி போயிட்டுருக்கோம். சாப்பிட முடியாமல் கொஞ்சம் பிரச்சனையிலேயே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எனிவே ஸோ நேராக போவோம், போயிட்டு கம்ப்ளீட் பண்ணுவோம். அண்டு அடுத்த கட்டம் என்ன, இன்றைக்கி இப்போ தான் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டெலிவரி பாய் லைஃப் எப்படி போகுமோ அது அப்படியே போகிறது உங்களுக்கு நான் ஜாலியாக காமிச்சிட்டு சுற்றிட்டு இருக்கிறேன். வாங்க போகலாம். 5 கிலோமீட்டர் தான் காட்டுது. எந்த பக்கம் பாணி இருக்கிற? ஓ நர்ஜிஸ் எங்கே? ஓ யாஸ்மீனுக்கு போகுதுங்க, யாஸ்மீனுக்கு போகுது. யாஸ்மீனில் நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காப்புல பயவுள்ள. சரி ஓகே போவோம், போயிட்டு வேலையை முடிப்போம் நம்ம. Let's go ஜிஃபேம். ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்காவாக இப்போ நம்ம 11வது ஆர்டர் எடுத்துகிட்டு போகிறோம். மணி வந்து 4:30 ஆகிவிட்டது. ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆர்டர் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா 3வது எடுத்துகிட்டு, சாரி 11வது எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம் ஜிஃபேம். பாதியிலே கட் ஆயிடுச்சு. அண்ணன் கால் பண்ணிட்டாரு. இப்போ திரும்பி கால் பண்ணாலும் பண்ணுவார், பில்டிங் மேலே போயிட்டு வந்து கால் பண்ணுறேன் அப்படின்ட்டாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வச்சுட்டேன். இப்போ இதை கொடுத்துட்டு ஃபேக் லொக்கேஷனை வச்சுட்டு நேராக முதல்ல ஒரு ஹோட்டலை பார்த்து சாப்பிட்ணும் கைஸ், சாப்பிடுவோம். ஓகே ஜி ஃபேம். ஸோ ஒரு வெளியே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முடியலை. ஆர்டர் பண்ண அந்த இடத்துலையே நம்மளும் ஒரு இது ஆர்டர் பண்ணியாச்சு. ஏன்னா இதுக்கு மேலே இப்படியே வச்சுருந்தோன்னா வேலைக்கு ஆகாது, ஒன்றும் செட் ஆகாது. அப்படியே வாங்கி நம்ம இங்கேயே சாப்பிட்ற வேண்டிதான். 9 ரியாலுக்கு இது, 4 ரியாலுக்கு ஒன்று, 9 ரியாலுக்கு ஒன்றுன்னு சொல்லி, சாரி 4 ரியாலுக்கு ஒன்று, 5 ரியாலுக்கு ஒன்றுன்னு சொல்லி ஆர்டர் பண்ணியாச்சு. இங்கே சாப்பிட்டுக்குவோம். பிஸ்மில்லா. மதிய சாப்பாடுக்கு நம்ம டைம் எடுக்கணும்னு பார்த்தா வாய்ப்பு இல்லை. சும்மா ரொட்டிக்குள்ளே முட்டை வச்சு கொடுக்குற மாதிரி. அல்ஹம்துலில்லாஹ், இருக்கிற பசியில் எது கொடுத்தாலும் அல்டிமேட்டாக இருக்கும். சாப்பிட்டுட்டே போவோம். 12வது டெலிவரி கொடுக்க போகிறோம், வாங்க. ஃபேம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எத்தனாவது ஆர்டர் இது தெரியல. எஸ், 17வது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். லாஸ்ட்டாக இது முடிச்சிருவோம் நம்ம இதோட. ஏன்னா இன்றைக்கி நம்ம நினச்ச மாதிரி முடியல, இன்னும் ஒன்றாவது அடிச்சிருந்துருக்கணும். எப்படின்னு பார்ப்போம் என்னன்னு சொல்லிட்டு. மணி வந்து 9 ஆயிடுச்சு. மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 10 மணிக்கு வேணாம், அகைன் 7 மணிக்கே எந்திரிக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. ஸோ 7 மணிக்கே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ எந்திரிச்சிக்க போகிறோம். இப்போது லாஸ்ட் ஆர்டர் என்னோட ரூம்லேருந்து கிட்டத்தட்ட ஏர்போர்ட் கிட்ட போட்டுட்டான். இன்றைக்கி எனக்கு என்னன்னே தெரில. இன்றைக்கி எனக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் அவ்வளோவா நான் மாட்டலை. ஆனால் அதே மாதிரி எனக்கு ரொம்ப கிட்டையும் கொடுக்கல. ஒரு மீடியமான தூரத்தில் வச்சு கொஞ்சம் தூர தூரமாகவே தான் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தோம். என்னன்னே தெரில. அண்ணன் வந்து 20 கம்ப்ளீட் பண்ணிட்டு ரூமுக்கு போயிட்டாரு. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் 17வது ட்ராப் பண்ண போயிட்டுருக்கேன். இதை முடிச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டு ரூமுக்கு போயிட்டு பொரிச்சு கிரிச்சி மீன் இருக்குது. நேற்று மீன் குழம்பு வச்சார். அதை நம்ம நேற்று சாப்பிட வாய்ப்பு கிடைக்கல. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணிட்டோம். இன்றைக்கி தான் சமைச்சார். இல்லை நேற்று, ஆமாம் நேற்று சமைச்சிட்டாரு. பட் அண்ணன் வந்து டியூட்டி வந்துட்டுச்சுன்னு சொல்லிட்டு அவர் சமைக்கலை. ஸோ லேட்டாக தான் சமைச்சார். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த 17வது ஆர்டரை குசாம், மறுபடியும் இன்றைக்கி மட்டுமே 3வது வாட்டி குசாம் போகிறேன். குசாமுக்கு போகிறோம். ஸோ போயிட்டு இதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லார்ஜ் ஆர்டர் தான். ஸோ இன்றைக்கி அல்ஹம்துலில்லாஹ் நிறையவே லார்ஜ் ஆர்டர் நமக்கு கிடச்சிச்சு. ஸோ அது வந்து நிறைய செலவுக்கு நமக்கு அதுக்கு ஆகும். ஸோ லார்ஜ் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே நல்லா இருந்தது, சூப்பரு. இப்போ வந்து 17வது கம்ப்ளீட் பண்ணுவோம். அண்ட் ரூமுக்கு போயிட்டு மீனை பொரிச்சு சாப்பிட்டு நேராக ரூம் போய் படுப்போம். ரூமுக்கு போயிட்டு மீன் பொரிச்சு சாப்பிட்டு ரூம் போய் படுப்போம். எப்படி புரியலல்ல? அண்ணனோட ரூமுக்கு போயிட்டு மீனை பொரிச்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் என்னோட ரூமுக்கு போய் படுப்போம்னு சொல்ல வந்தேன். எனிவே ஸோ பார்த்துக்கலாம். இன்றைக்கி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக நம்மளோட வாழ்க்கை லைஃபு இன்றைக்கி போயிடுச்சு. அப்படியே நல்லாவே போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக தூக்கம் வர ஆரம்பிக்குது. இதை நான் கொடுத்துட்டு போய் சாப்பிட்டுட்டு படுக்கிறதுக்கு ஜம்முன்னு கம்முன்னு சூப்பராக இருக்கும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் சட்டை போட போகிறது இல்லைங்க, கம்பெனி டிஷர்ட்டே போட்டுக்கலாம். சும்மா நம்ம டிஷர்ட்டை போட்டு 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 தேவையில்லாமல் இது நடக்குது. என்ன சொல்கிறது, சும்மா சும்மா துவைக்கிறதா இருக்குது. கம்பெனி யூனிஃபார்மே போட்டுக்கலாம். என்கிட்ட 2 இருக்குது. இது ஒன்று இருக்கா, இப்போ இது நான் இது ரூமில் வச்சுருவேன். நாளைக்கு இப்போ வண்டியில் புதுசு ஒன்று இருக்குது, அதை எடுத்து போட்டுப்பேன். அதை எடுத்து போட்டுட்டு நம்ம ரெகுலராக ஒர்க்குக்கு போகிற மாதிரி போயிட்டே இருப்போம். எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னொரு 10 கிலோமீட்டர் தான், 12 நிமிஷம் தான் காட்டுது. உடனே போய் இதை ட்ராப் பண்ணிவிட்டு எத்தனை மணிக்கு 9:10க்கு நான் ரீச் ஆகும்னு காட்டுது. No issues. திரும்பி அண்ணன் ரூமுக்கு வந்து சாப்பிட்டுக்கிட்டு நான் என்னோடய ரூம் போகிறதுக்கு மணி 10 ஆகிடும். 11 மணிக்கெலாம் படுத்துருவோம். காலைல 7 மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சிட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு 11 மணி வரைக்கும் எவ்வளோ வருதோ ஓட்டிட்டு தப்புஸ் ஃபேக் லொக்கேஷன் தூக்கி சிட்டிக்கு வெளியே வச்சுட்டு தொழுவ போயிடுவோம். தொழுதுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த கட்ட வேலையை பார்க்கலாம். ஓகேவா? பட் நாளைக்கு எங்கே எங்கே போகிறது காத்துட்ருக்கான்றதுலாம் நமக்கு தெரியாது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க நேராக இந்த குஜாமு போயிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டுறோம். இங்கே பார்த்தீங்களா ஸ்பீட் பிரேக்கர் எங்கே கொண்டு வந்து வச்சுருக்கான்னு. இருட்டில் எவனா வந்தான்னா தூக்கி கடாசிரும். கொஞ்சம் பார்த்து உஷாராகவே ஓட்டுங்க. ஏன்னா இந்த ஏரியாலாம் கொஞ்சம் அவுட்ரு மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்த்து இதை ரொம்ப சூதானமாக ஓட்டிக்கணும். இல்லைன்னா நமக்கு தான் பிரச்சனை. குசாமுக்கு எங்கேப்பா போகுது இது? ஓ, இந்த வழியாக கூட்டிகிட்டு போகுது ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக. சரி ஓகே போகலாம் வாங்க. எனிவே let's go ஜிஃபேம், இதை கம்ப்ளீட் பண்ணுவோம் நம்ம. ஜிஃபேம் அண்ணன் ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்புறோம். ஏன்னா வந்தாச்சு என்ன அப்புறம் கிளம்புறோன்ற அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். எஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டாச்சு சோறு, அல்ஹம்துலில்லாஹ். மீன் குழம்பு 2 பொரிச்ச பீஸ் அடித்து விட்டாச்சு. இப்போது குடு குடுன்னு நேரம் ரூமுக்கு போவோம், குளிச்சுட்டு படுத்துருவோம். Because நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே மார்னிங் டைமில் எந்திரிச்சு இப்போ குளிர் டைம் வந்து இங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஜிஃபேம். இப்போ கிளைமேட் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே குளிரிட்டே வருது. அதனால் அது என்னன்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம கொஞ்சம் ஒழுங்காக இருக்கணும். இப்போ ரூமுக்கு போவோம், குளியல் போடுவோம். அப்படியா மல்லா கடிச்சு மாட்டையாகி படுத்தேன்னு வச்சுங்க, சும்மா எப்படி தெரியுமா இருக்கும், அப்படி சும்மா கருக்குன்னு இருக்கும். அந்த குரங்கு விளாக் ஒன்று பார்ப்பேன், டீசல் தழுப்பு தழுப்பு ஊற்றுருக்கா. நான் தான் நம்ம பயப்படாமல் வண்டி ஓட்டினாலும் போட்டுக்கல. ஸ்கூல் எது ஸ்கூட்டியை பார்த்தாலே கருக்குன்னு இருக்கேன். ஏன்னா சத்தியமாக பார்த்தாலே சிரிப்பு சிரிப்பாக வருது. உண்மையிலே நல்ல ஸ்கிரிப்டு, சூப்பர். ஏஐ எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்துருச்சு பாருங்கள். இன்றைக்கி ஏஐயும் ஒரிஜினலையும் கண்டுபிடிக்கிறதுல அவ்வளோ டவுட் ஆகுது இன்றைக்கி இருக்குது. இப்போல்லாம் அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு ஏஐ. பார்த்து அதெல்லாம் மூடி பார்த்து உதாரணமாக அதெல்லாம் யூஸ் பண்ணணும் ஜிஎஃப்எம். ரொம்ப ரிஸ்க் அதெல்லாம். எல்லோரும் பார்த்து சேஃபாக இருங்க. வேறு என்ன சொல்கிறதுக்கு இருக்குது. எஸ், ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்புவோம். இப்போ நம்ம நேராக வந்து கூட கூடன்னு போகலாம். எங்கே அப்படின்னா நேராக ரூமுக்கு தான் போகிறோம். படுத்து தூங்குவோம். காலையில் எழுந்திரிச்சு மறுபடியும் நம்மளோட ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் ஜிஎஃப்எம். ஆனால் நாளைக்கு காலையில் 7 மணிக்கு எந்திரிக்கலான் இருக்கோம். தொழுகைக்கு முன்னாடி ஒரு 4-5 ஆர்டர் ஓட்டி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். தொழுகைக்கு அப்புறம் நம்ம 8 மணி வரைக்கும் அப்புறம் இருக்குது, அதை நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். ஆனால் இன்றைக்கி 17 தான் இருக்குது. நாளைக்கு ஒரு 23 அடிச்சோன்னா இன்றைக்கி இருக்கிறத அப்படி சேர்த்து கவர் அப் பண்ணிட முடியும் நம்மளால். பட் ஓகே, பார்க்கலாம் எந்த அளவுக்கு கவர் பண்ண முடியுதுன்னு. எதுவுமே நம்ம கையில் இல்லை, தூரம் கிட்டன்னு சொல்லி அமையிறதை பொறுத்து தான். அண்ணனுக்கு இன்றைக்கி கிட்ட அமைஞ்சிச்சு, நமக்கு கொஞ்சம் தூர தூரமாக தூக்கி போட்டோம். பட் லார்ஜ் ஆர்டரில் நான் கவர் பண்ணிட்டேன், ஒன்றும் அந்தளவுக்கு பெரிய இஷ்யூ கிடையாது. ஓகே ஜி ஃபேம், ஸோ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை. மைக் வந்து ரெட் கலரில் எரியுது பார்த்தீங்களா, சார்ஜ் முடிய போகுது. நாளைக்கு மீட் பண்ணலாம். இதை சொல்கிறதுக்காக தான் மூஞ்சி காமிச்சேன், வேறு எதுவும் இல்லை. இதான் என் மூஞ்சி, நல்லா பார்த்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் முடிஞ்சால் பண்ணிக்கோங்க, முடிஞ்சால் லைக் பண்ணிக்கோங்க. Bye bye G fam, good night, take care.